மேல எந்த இடத்துக்கு போன என் பின்னாடியா நீங்க இந்த காலத்துல ஏவண்டா போட்டி தகு பேசு என்னையா ஐயா என்னையா ஐயா ஐயா Yeah. அம்மா அம்மா படிச்சு அப்படி மாட்டாங்க போல இருக்கு யோ இதான் என் வீடு இறக்கியா பேசுற கூலி கைக்கு வரட்டுங்க அப்புறம் இறக்கி வைக்கிறேங்க பாவி மகனே என்ன காரியம் செஞ்சு

எல்லாம் தெரிஞ்சது அர்த்தம் இல்ல மனுஷங்களை மதிக்கவும் கத்துக்கணும் உன்னை படிக்க வச்ச அப்பாரு என்ன படிக்க வைக்க நினைக்கல பாத்தியா அதான் இந்த மண்ணோட பண்பாடு முதல்ல நீ அத தெரிஞ்சுக்கணும் நீ என்றானா என்றானாட்டுமா

தாவடி போட்டு இருந்த புள்ள சேலை கட்டிக்கு ஆசைப்பட்டு சேலக்காரன கூப்பிட்டுருக்கு இருக்கு கவுண்டர் வெப்பாட்டி இல்ல அவ வெத்தலையே கொட்டலாவில் போட்டு கொட்டுற மாதிரி உன் பேத்திய கொட்டு கொட்டு கொட்டி போட்டா அவ பச்சை புள்ள முகம் எப்படி வாடி போச்சு தெரியுமா தா நீ என்னடா இங்க அண்டடாயிரம் கணக்கு போடுறானு ஏண்டா எவ்வளவு ஒரு சீம சிரிக்கி வந்து என்ற பேத்திய கொட்டு கொட்டு கொட்டது பாத்துக்கிட்டு சும்மா வர வந்த அங்கேயே நாலு வார்த்தை கேட்டு போட்டு வந்த இது வாரு ஊருக்குள்ள எத்தனை சீல துணிக்கார சுத்தினாலும் சரி அத்தனை பத்தி இங்கே அனுப்பி வையே என்ற பேத்துக்கு எப்பேற்பட்ட சீல வாங்கி கொடுக்கணும்னு எனக்கு தெரியும்டா

ஆத்தா ஏமாந்துரும் நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கீங்க புட்றா ஐயா கும்பிடுறாங்க இருக்கட்டும் ஆத்தா அக்கா மகளுக்கு சீல எடுத்தாங்க ரூபா உங்ககிட்ட வாங்கிக்க சொன்னாங்க ஓஹோ எந்த இது ரெண்டு மூணு சேலை எடுத்திருக்கு வெற்றில இரநூறுவாங்க இந்த வாரங்க வேலை ஐயா வணக்கங்க இருக்குது ஆத்தா பேட்டிக்கு சேலை எடுத்திருக்காங்க உங்கள் கிட்டே போய் பணம் வாங்கிக்க சொன்னாங்க எத்தலை நானூறுவாயிங்க

தலையில முளைச்சா தலை முடிங்கன்னு சொல்றாங்க கையில முளைச்சா கை முடிங்கன்னு சொல்றாங்க காலில முளைச்சா கால் முடிங்கன்னு சொல்றாங்க நெஞ்சில முளைச்சா குருத்தாரி அடுத்து நீ என்ன கேக்க போறங்கறது எனக்கு தெரியும் கேட்டு மகனை அசிங்க அசிங்கமா பேசி போடுவேன் அதுல என்ன முகத்துல முளைச்சா முகம் முடியுன்னு சொல்லணும் ஏன் தாட்டிங்கிறாங்க உண்ண இந்த மாதிரி எல்லாம் பேச சொல்லி யாருடா சொல்லிக் குடுக்குறா ஏன் மூளைண்ணே மூளை என்ன முதுகலைய வச்சிருக்கேன் யாருடைய யாருடைய இல்ல யாருடாடா பிச்சுடுவேன் ஏ உனக்கு என்ன தகிரியம் இருந்தா எந்த காட்டுக்குள்ள பட்டு பாட்டு பாட்டி போட்ட ஆடு இல்லையே குட்டி போட்ட ஆடல மேட்சிட்டு இருக்குதே ஏலே இந்த எகத்தாலம் எல்லாம் எந்த கிட்ட வச்சுக்காத பல்லாம் ஏகிட்டு பல்ல பத்தி மட்டும் நீ பேசாத என்னமோ பெருசா நல்ல பல்லு வச்சிருக்கிற மாதிரி என்ற மாதிரி ஒரு நாள் சிரிக்க முடியுமாத்தா எங்க நீ சிரி சரி ஏண்டா எம்பட திருப்புக்கண்ணாத்தான் வாய மூடாத்தா உன்னால மூடவும் முடியாது சத்தியமா இனிமே உன்னால சிரிக்க சொல்லவே மாட்டாத்தா ஏன் ஆத்தா பல்ல அப்படி இருக்கு என்னமா ஆத்தா பல்ல நான் அப்படி பண்ணு மாதிரி என்கிட்ட கேள்வி கேக்குறேன்

உனக்கு மருமகளா வர போகுதோ ஏன்டா இந்த கத்து எனக்கு மருமக சொல்ற அடியே நான் மட்டும் எனக்கு மாமியார வாச்சன்னா அந்த வெடுக்கு வெடுக்கு நாட்டை இடுப்பெலும்பு கழித்து ஒட்டியான பண்ணி போட்டுக்கு சாக்குறது கேட்டுச்சா உன் இடுப்பெலும்பு ஒடிச்சு ஒட்டியானமா பண்ணி போட்டுக்குமா ஏய் நான் மட்டும் உனக்கு மருமகளா வாச்சே உன் போல இந்தா பண்றது ரெண்டு எலும்பு குடுக்க மாதிரியே வந்து மாட்டிக்கும்டா. எங்கentra மூணு முடுக்குறா? போ மூது கோர்த்து மாலையா போட்டுகுமா. அப்படியே சொல்ற. அடேய் கண்ணா பண்ணானாலையர கண்ணாம்பி ரெண்டையும் தோண்டி கையில கொடுத்து போடுவேன் அம்மா. எங்க கண்ண நீ நோன்றியா? இல்ல எங்க நான் நோன்ற நானே. நடு கருது நடு கருதுல பாத்துக்கலாம். பயந்துகிட்டு ஓடிட்ட மாட்டியா. பாத்து. பயينا போய் வேப்பல அடிக்கும் இருக்குது. പോ <mimit> <imit>